ஒரு அழகான பறவை மெதுவாக ஒரு முட்டையிட்டது. அதை தனது கூண்டில் வைத்து இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு பூனை அந்த முட்டையை நோட்டமிட்டது. பறவையில்லாத நேரம் பார்த்து முட்டையை எடுத்தது. மூச்சு விடாமல் விழுங்கியது. இந்த நிகழ்வையெல்லாம் மேலிருந்து பார்த்தது பருந்து. அதன் கண்களில் கோபம் வெறியாக மாறியது. பூனை ஓடியது. பருந்து வேகத்தில் தொடர்ந்தது. பூனையை விரட்டி பிடித்தது. பருந்து பூனைக்கு மேல் கூரிய நகங்களால் தூக்கியது. வானத்தில் பறந்தபடி அங்கிருந்து கீழே போட்டது. பூனை தரையில் விழுந்தது. பறவை கீழே வந்து பூனையை கயிறால் கட்டியது. பழிக்கு பழி என தீர்மானித்தது. பூனை கண்ணில் பயம் ஏற்பட்டது. நம்மை நம்மை பறவை கொன்றுவிடும் என்று பறவை அந்த பக்கம் சென்றபோது பூனை தன் நண்பன் கரடிக்கு போன் செய்தது. கரடி வந்தது. ஸ்னைப்பர் துப்பாக்கியுடன் மெதுவாக பறவையை குறிவைத்தது. துப்பாக்கி ஒலித்தது. பறவையின் இறகுகள் வானத்தில் பறந்தன. அந்த பறவை உயிர் இழந்தது. பிறகு புலி, பூனை, கரடி மூன்று பேரும் சேர்ந்து மதுபானங்கள் அருந்தின. சந்தோஷமாக கல்யாணம் விசேஷம் போல சிக்கன், மட்டன், மீன் எங்களுடன் சந்தோஷமாக கொண்டாடினார். கதை இத்துடன் முடியடைகிறது. நன்றி, வணக்கம்.